மிஸ்டர் பிளாக் நண்பர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, ப்ரோ நீங்கள் ஏன் வேலைக்கு போனீங்கன்னு உண்மையாக சொல்லட்டா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. என்னன்னு பார்ப்போம். உங்களுக்காக பொண்ணு பார்க்க போயிருப்பாங்க, உங்களை கட்டிக்க எந்த பொண்ணும் விருப்பப்படாது, ஏன்னா மாட்டு பண்ணை வச்சுருந்தா மாட்டு பண்ணையில் வேலை வைப்பாங்கன்னு ஃபுல்லாக படிச்சுட்டேன். நான் ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அடுத்து கொஞ்ச நாள் இருந்துட்டு மாட்டு பண்ணைக்கு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது உண்மை கிடையாது. என்ன ரீசன்னா பார்க்க போனீங்கன்னா, நம்மக்கிட்ட தண்ணி பற்றாக்குறை ஒன்று. இப்போ ரெண்டு நாளாக மூணு நாளாக மழை பெய்யுது. ஆனால் அந்த மழை எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும் அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதை நம்பி இப்போ ஏன்னா இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட எல்லாமே அழிச்சிருச்சு. நம்ம ரோஸும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே ஓரளவு தண்ணி இல்லாமல் வாடி போயிடுச்சு. மல்லி ஏதோ அது மட்டும் பசுமையாக இருக்குது. ஏன்னா அது குறைந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு வாட்டர் சோர்ஸை ரெடி பண்ணிட்டு வருவேன். ஆனால் லேட் ஆகும். கல்யாணத்துக்காகலாம் வரல. ஓகேங்களா? வாட்டர் சோர்ஸு கொஞ்சம் லேண்டெல்லாம் சமம் பண்ணணும், இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. இது மாதிரி வேலைலாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்யூச்சரில் தான் வருவேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் சோர்சஸ் நம்மளோட எந்த காலத்துலேயும் தண்ணி விட்டு விவசாயம் பண்ண முடியும் தானே அங்கே இருக்கணும். ஏன்னா அப்படி தண்ணி விட முடியலன்னா இப்போ மாடு வச்சுருக்கனாலும் அதுக்கு வாங்குகிற உலர் தீவனம். ஓகேங்களா? உலர் தீவனம் வாங்கி தான் போடுறோம். தண்ணி இல்லைன்னா பசுந்தீவனமும் போட முடியாது. ரெண்டு வேளையுமே உலர் தீவனமே போடணும். உலர் தீவனம் கட்டு ஒரு கட்டு இரநூத்தி இருபது ரூபானாலும் ஒரு நேரத்துக்கு நானூற்றி நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு கட்டு போட்டாலும் மாட்டு கட்டுப்படி ஆகாது. ஒன்றரை ஒன்றரை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாளைக்கு மூணு கட்டு போடணும். நம்மளால் ஹெவி லாஸ் ஆகும். ஓகேங்களா? அந்த ரீசனுக்காக தான் வந்து ஓகேங்களா மாட்டை வந்து இப்போதைக்கு டவுன் பண்ணிவிட்டு ஓரளவு நம்ம இப்போ அக்ரிகல்ச்சரில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். புது புதிய விவசாய முறை, புதுசுலாம் இல்லை, இவ்வளோ நாள் மாட்டுக்கு தட்டு வச்சுட்டு இருந்தோம். அந்த இடத்துல மஞ்சள் அது மாதிரி வருஷ பயிரை வச்சுட்டு நான் வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கவ் ஃபார்மை கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா நம்ம கவ் ஃபார்முக்கு அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டிருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் அதை செய்யாமலும் இருக்க மாட்டோம். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் எந்த காரணத்துக்காகவும் பார்த்திங்கன்னா எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வீணாகாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ தான் அந்த மாட்டு பண்ணைக்கு சிமெண்ட்டு தரையில் அமைச்சு வேலை செஞ்சுருந்தோம். ஆனால் இப்படி ஆகுன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஓகேங்களா? ஓகே, நான் வந்ததுக்கான ரீசன் இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஒருத்தர் ஹாய் அண்ணா, மறுபடியும் விவசாயத்துக்கு வந்து விடுங்க ப்ளீஸ் அண்ணா, நானும் பசுமாடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் அண்ணா. கிருஷ்ணகிரி மாவட்டம் அண்ணா. எங்கள் சுற்று வட்டார பகுதியில் தண்ணீர் வருடம் முழுவதும் இருக்கும் அண்ணா, ப்ளீஸ் எனக்காக மறுபடியும் விவசாயத்துக்கு வந்து விடுங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்காக உங்களுக்கு ஒரு தொழில் பிடிச்சிடுச்சு அப்படின்னா யார் இருக்காங்க யார் இல்லைன்றதை பார்க்காங்க. ஏன்னா எனக்கு வந்து அந்த சோர்ஸ் அவைலபிள் இல்லை. இப்போ நான் ரெண்டு போர் போட்டு கிட்டத்தட்ட ஒன் லேக் ருபி காலி பண்ணிட்டோம். காலி பண்ணலை, தண்ணி வரும் அப்படின்னு நம்பி போட்டோம், தண்ணி வரல. ஓகேங்களா? நாமளும் எவ்வளவோ போராடி முயற்சி பண்ணோம், இதுக்கு மேலே வேலை ஆகாது அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, நம்மளுக்கு கமிட்மெண்ட்ஸில் இருக்குமில்ல, அதனால் வந்து நான் வந்துட்டேன். ஓகேங்களா? வருவேன். ஆனால் அந்த சோர்ஸ் எல்லாம் முடிஞ்சளவு ரெடி பண்ணிட்டு தான் வருவேன். ஏன்னா நம்ம ஒரு விவசாயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ஓரளவு போட்டுகிட்டே இருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே போக போக கடன் சுமை அதுவெல்லாம் அதிகமாகிடல. அதனால் நம்மளுக்கு எதுலேயும் மாட்டிக்கூடாது. அதனால் ஒன்று வெளியே வந்து வேலை செய்யலாம். இப்போ அதே மாதிரி படித்தவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்களுக்கு பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேட்டடாக இருந்தால் ஏன் தர மாட்டாங்க? நீங்கள் ஒரு படிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமையில அக்ரிகல்ச்சர் முறையாக தெளிவாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கட்டாயமாக தருவாங்க. ஓகேங்களா? நம்ம தரமாட்டாங்க தரமாட்டாங்க அந்த கோணத்தில் இருந்தால் வேஸ்ட்டு தான். நாம் எஜுகேட்டடாக அதே நேரத்தில் கரெக்டாக இருந்தால் விவசாயிகளுக்கும் பொண்ணு தருவாங்க. ஓகேங்களா? அதை பொண்ணுங்க தான் சொல்லணும். அப்படி இருந்தால் கட்டிக்கு விருப்பப்படுவீங்களா? ஆனால் வேலை வைப்பாங்கன்றதெல்லாம் உண்மைதான். ஒரு கட்டத்தில் யோசிப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் செஞ்சுக்கிறவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அதையும் தப்பு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கவு மாட்டு பண்ணையை பற்றி டவுட்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் என்னென்னா ஃபீல்டில் இல்லை, ஃபீல்டு ஃபீல்டு ஒர்க் இருந்தால் ரியாலிட்டியாக எக்ஸ்பிளேஷன் பண்ணுவேன். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பெண்டிங்காகவே இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிப்ளை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்களும் என்னை நம்பி மதித்து இவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் அண்டு ப்ராப்பரான வீடியோஸ் இதுக்கு மேலே வரும். நான் வந்து இங்கே செட்டில் ஆகி கொஞ்சம் அவைலபிளாக வீடியோ எடுக்கிறதுக்கு இடம், மற்ற விஷயம், சாப்பாடு எல்லாத்தையும் அவைலபிள் பண்ணிட்டு ஸ்டார்ட் அப் பண்ணலான்னு இருந்தேன். இன்றைக்கி இருந்த எல்லாமே ஸ்டார்ட் அப் ப்ராப்பராக ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதுக்கு மேலே நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்ஸுக்கான ரிப்ளைஸ் வரும். அதேமாதிரி நம்ம கண்டென்ட் வந்து இதுக்கு மேலே சேஞ்ச் ஆகியும் வீடியோ வரும். ஏன்னா நம்ம வந்து ஃபார்மிங்கில் இல்லை. ஓகேங்களா? மோஸ்ட்லி கவ் ஃபார்மிங்கை பற்றி வீடியோ இருக்கும் வீக்லி டூ ஆர் த்ரீ. ஏன்னா கமெண்ட்ஸ் இருக்குது, நீங்களும் சந்தேகம் கேட்டே இருப்பீங்க. ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக அந்த இடத்துல இருந்து வேலை செஞ்சுருக்கோம். அதனால் நம்மளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் காரணம் அக்ரிகல்ச்சர்லேருந்து நான் வெளியே வந்து இங்கே ஜாபுக்கு வந்ததுக்கும். ஒசூரில் இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் ஜாப் தான் பார்த்துட்ருக்கேன். ஓகே, நல்லா தான் போகுது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் அங்கே இருங்க, எதுனா ஒரு கமெண்ட்ஸுக்கான அதிகப்படியான நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மில்கிங் மிஷினு, அடுத்து இந்த சாப் கட்ரு, இதை பற்றி தான் அதிகமான கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதை பற்றி எல்லாம் ஆல்ரெடி பதிவுகள் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வீடியோஸ் இருக்குது, அந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கீங்க, நானும் சேனல் விவசாயம் தான் பார்க்குறேன். இருக்குங்க. நான் ஃபுல்லாக இந்த கமெண்ட்ஸ் ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிடுறேன். ஏன்னா நிறைய நார்மல் கமெண்ட்ஸ் இருக்கும், நிறைய டவுட் ஓரியன்ட் கமெண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது தனித்தனியாக பிரித்து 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 உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வரக்கூடிய பதிவுகளை சிறப்பாக தரேன். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு ஒரு ஒரு வீடியோ போகிறதுக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். And then bye, like and subscribe. Thank you for வாட்சிங். நன்றி.